பைக் ஓட்டும் போது முதுகு தண்டை நேராக வச்சு உட்காந்து டிரைவ் பண்ணுங்க. நிறைய பேர் நிறைய ஆங்கிள் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டாக ஓட்டுறாங்க. இதெல்லாம் வந்து என்னைக்காச்சும் ஒரு நாள் ஸ்டைலுக்காக நம்ம ஓட்டிட்டா காதல் பட பாரத மாதிரி ஓகே. ஆனால் வந்து இது நம்மளை அறியாமல் கண்டினியூ ஆகிட்டே இருந்துச்சு அப்படின்னா back pain, shoulder pain, body pain ஒவ்வொன்றா ஸ்டார்ட் ஆகி ஸ்பைனல் கார்டு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் நிறைய வர ஆரம்பிக்கும். அது கண்டினியூ ஆகிட்டே இருந்துச்சுன்னா லாங் டேர்மில் வந்து உங்கள் போஸ்சர் வந்து மாற ஆரம்பிக்கும். நீங்கள் வேணால் செக் பண்ணி பார்க்கலாம், உங்கள் பொசிஷன் வந்து நேர் இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்குங்க. அப்படி வர்றதுக்கு காரணம் நம்ம பைக்கை ராங்கான பொசிஷனுக்கு வந்து ஓட்டுறது ஒரு காரணம் தான். ஆல்ரெடி வந்து நூற்றுல ஐம்பது பேர்த்துக்கு மேலே வந்து தொப்பை முன்னால் இழுத்து ஸ்பைனல் கார்டை வந்து பெண்ட் ஆகிட்டே இருக்குது. இதில் நம்ம ராங்கான பொசிஷனில் உட்காந்து ஓட்டிகிட்டே இருந்தோம் அப்படின்னா இந்த பிரச்சனை வந்து அதிகமாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதை சரி பண்ணோம் அப்படின்னா ஒன்று நம்ம டயட் கரெக்டாக ஃபாலோ பண்ணி இந்த தொப்பை குறைச்சி ஃபிட்டாக இருக்கணும். இன்னொன்று பைக்கை கண்டினியூவாக ரொம்ப நேரம் பைக் ஓட்டுறதுக்கு பதிலாக இப்போ ஒன் ஹவர் ஒன்ஸ் பிரேக் எடுத்துட்டோ இல்லை வந்து உங்கள் பாடி டயர்டாகிற டைம் பிரேக் எடுத்துட்டு பைக்கை நிறுத்திட்டு உங்கள் கழுத்துக்கு, உங்கள் ஷோல்டருக்கு, உங்கள் பேக்குக்கு, உங்கள் லெக்ஸுக்கு இது எல்லாத்துக்கும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஸ்ட்ரெச்சஸ் வந்து பண்ணிட்டு நீங்கள் பைக்கை ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்கள் ட்ராவல் ஜேர்னி வந்து ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும், மைண்டு ரிலாக்ஸ்டாக இருக்கும். அதை ட்ரை பண்ணி பாருங்க. இந்த மாதிரி ஸ்டைலுன்னு நினச்சி ரொம்ப நாளாக ட்ரை பண்ணிட்டு இருக்க ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க.